Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் மற்றும் ஸ்வராஜ் டிராக்டர் இது இரண்டும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிகால டிஐ நாற்பத்தி ரெண்டு ஆர்எக்ஸ் மகாபலி சீரிஸ் வண்டி மற்றும் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு வண்டிக்குமே வந்து விலை ஓனர் தரப்புலேருந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதல்ல சோனாலிகா டிராக்டருடைய விவரங்கள் பற்றி பார்ப்பாங்க. சோனாலிகாவில் டிஐ நாற்பத்தி ரெண்டு ஆர்எக்ஸ் மகாபலி சீரிஸ் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. ஹவர்ஸ் நானூற்றி எழுபத்தஞ்சில் மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும். மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. அஞ்சு கீர் ஆப்ஷனோட உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. சோனாலிகாலா மகாபலி சீரிஸ் வண்டிங்க. ஆர்சி புக் மற்றும் என்ஓசி வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. எஃப்சி கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த சோனாலிகா டிராக்டருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இந்த சோனாலிகா டிராக்டருக்கு மட்டும் விலை. அடுத்ததாக ஸ்வராஜ் டிராக்டருடைய விவரங்கள் பார்ப்பாங்க. ஸ்வராஜில் seven three five F W model வண்டிங்க. இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. இரநூத்தி எழுபத்தி ஒரு மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. இன்பில்ட்டான பவர் ஸ்டேரிங் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக்குங்க மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் பம்பர் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ரியர் டயர் வந்து புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. பிடிஓ வந்து இன்னும் ஓப்பனையும் வந்து பண்ணலிங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த Swaraj seven three five F W இந்த வண்டிக்கு விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு டிராக்டருக்குமே வந்து விலை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த இரண்டு வண்டியுமே இருக்கும் இடம் கரூர் மற்றும் திருச்சி பார்டரில் தாங்க இருக்குது. கரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்திமலை அப்படிங்கிற இடங்க. திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜேஜே காலேஜுக்கு பக்கத்துலேங்க அந்த லொக்கேஷனில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சோனாலிகா டிராக்டர் அல்லது ஸ்வராஜ் டிராக்டர் எந்த டிராக்டர் உங்களுக்கு தேவைப்படுதோ ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய Tractor, harvester, baler, rotavator கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.